Sir வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா சரியான வண்டி வந்து பாருங்க. இன்னும் பத்தாத்துக்கு இன்னும் நிறைய வண்டி நாளைக்கு புதன்கிழமை வருது. என்றைக்கும் வர்றது நாளைக்கு வீடியோ பாருங்க, நைட்டு போடுறேன். வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு விட்டு புதன்கிழமை வாங்க, எல்லாரும் வந்துருங்க, எத்துன்னு போங்க. இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி கொடுத்துட்ட வண்டியை. இதை சொல்கிறத விட ஒரு சின்ன ஒரு விஷயம் பேசுகிறேன் பாருங்க. வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் அதெல்லாம். நீங்கள் நம்மாட்டீங்க. இன்றைக்கி காலையில் ஒரு மேரேஜ் போயிட்டு வந்தேன் நான். எங்கள் சொந்தக்கார மேரேஜ் தானே போயிட்டு வந்தேன் நான். அப்போ மேரேஜ் போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எங்களுக்கு சொந்தக்காரர் பெரிய சொந்தக்காரர் அவர் கோட்டீஸ்வரர், கோடீஸ்வரர், பெரிய கோடீஸ்வரர். அவர் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள்லாம் போவோம், என்னடா நாயேன்னு கேட்க மாட்டாங்க. எப்படியா என்னடா நாயேன்னு கேட்க மாட்டாங்களே, நிஜமானா என்னான்னு கூட கேட்க மாட்டாங்க. இது முன்னே போனாக்கா இன்றைக்கி என்னடானாக்கா என்னை யூடியூப்பில் போய் பார்த்துட்டு, சரவணா என்ன சரவணா எங்கே பெரிய ஆள் ஆகிட்ட, நல்லா ஆகிட்ட, நல்லா டிப்டாப்பாக வர, நல்லா ட்ரெஸ் போடுற, நல்லா எங்கேருந்து வந்துச்சு இந்த திறமெல்லாம் அவனுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசுகிறாரு. இன்னைக்கு காசு பணம் இருக்கிற மதிப்பு வேறு எதுவுமே இல்லைங்க நானா. இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். அதனால சொல்கிறேன் பாருங்க, உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, என்றைக்குமே சொல்கிறேன் பாருங்க, சொந்த பந்தத்தை எவனையும் நம்பா சார், ஒருத்தனையும் நம்பாத சார். எல்லாம் வந்து பக்கா எப்படி சொல்ல தெரியல, சொல்ல முடியல. இன்னைக்கு காசு பணம் சொந்தா சேர்ந்துட்டா வந்து கிட்ட வந்து சேர்ந்துட்டானுங்க. காசு பணம் இல்லைனாக்கா என்னடா நாயின்னு கேட்கல சார். உண்மையிலே சொல்கிறது அரை மணி நேரம் பேசுகிறேன் சார் என்கிட்ட, அப்படியே சுழுத்து போச்சு எனக்கு. சார் இருக்குது இல்லை, காசு பணம் இருக்குது இல்லை, போல வரல. என்றைக்கும் அன்பு பாசம் சார். செத்து விட்டா கூட இருப்பு அண்ணா கூட கிடையாது சார். பட் அதை நோண்டிட்டு புதைக்கிறான் சார். இதான் சார் உண்மை, இதான் சார் உண்மை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காசு பணமா கூட வரப்போகுது, நம்ம ஒன்றும் கிடையாது. என்றைக்கு இருக்குதோ இல்லையோ அன்பா 4 வார்த்தை பேசிப்பார், அன்பா 2 வார்த்தை சொல்லிப்பார், என்னைக்கு நிரந்தரமாக இருக்கலாம் சார். சொந்த பந்தம் எவனையும் நம்பா சார். இன்னைக்கு நம்பி நம்ம தான். இன்றைக்கும் சொல்கிறேன் பாருங்க, யாருக்கும் பட தில்லா வாழ கத்துங்க, தைரியமா வாழ கத்துங்க. நம்மளால முடியாது, வராது, போவாது எதுவும் சொல்லாதீங்க. தைரியமா வாழ கத்துங்க. இந்த பாருங்க, ஒரு வீடு வாங்கினா நீ நினைச்சு, ஒரு கார் வாங்கினா நீ நினை, யாரும் நினைக்காதீங்க. அட்டகாசம் வண்டி பாரு, தெறிக்க விட போற மாதிரி இருக்க, செம்மையா தர போற மாதிரி இருக்க, அட்டகாசமா தர போற மாதிரி. இது பாருங்க, இதோடைய புக்கு வந்துடுச்சு. 2009 10 ரிஜிஸ்டர், டைட்டானியம் டாப்பா இருக்கா, ஐ10 மாடல். நான் தர போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 தருங்க, பெட்ரோல். அடுத்து பாருங்க சார், சன்ரூப்பு எல்லாம் வந்துச்சு, புக்கு வந்துச்சு, வந்து எடுத்துக்கலாம் வந்து. இந்த ஓம்னி பாருங்க, 2008 மாடல், 2 ஓனரு, செம்மையாக இருக்கும் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன்.
சார் இந்த வண்டி பாருங்கள், இதுக்கும் டாக்குமெண்ட் வந்துடுச்சு. புதன்கிழமை வாங்க எடுத்துங்க. 2012 13 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர், 1/12, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் 6.50 கேட்டு 6 கேட்டா நீ நம்ம மாட்டுக்கு ஒருத்தர் 5,75,000 கேட்டாங்க. வியாபாரி கேட்டது. நீ கிட்ட வாங்க, ஒரு 5.90க்கும் ஆகலாம், ஒரு 5.85க்கும் ஆகலாம், 6க்கும் ஆகலாம். கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் சார், யாருமே தர முடியாத ரேட் சார். 2004 மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். வேற யாரா தந்துட்டு சார். வெறும் 85 ரூபா தரேன் சார். 85 எத்தனை பர்சன்ட் நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்க, 2006, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி சார் அட்வான்ஸ் ஆகிடுச்சான் சார், முடிஞ்சிச்சான் சார், நம்ம மாதிரி சொல்லிட்டாப்புல. இந்த வண்டி பாருங்க, வெறும் 96 ரூபா சொல்லிடுறாங்க. பணத்தை கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஆனால் என்னென்ன ரேட்டு என்னென்ன ரேட்டுன்னு. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்துன்னு வாங்க. புக்கெல்லாம் கையில் கைது வந்து சேர்த்து தரேன் வாங்க. இந்த வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, 11 ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. 1,55,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன் சார். டாட்டா சுமோ வண்டியா சார் இது? அடா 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 அடா, நம்ம இதுலேருந்து வந்தவாசி தெரியும், அங்கேருந்து எடுத்தோம் சார் வண்டியை. செம்ம வண்டி சார், வண்டி சரியான வண்டி சார். 2003 6இல் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட், நாலு டயர் புது டயரு, பாடியில் தெளிவாக இருக்க, AC, power steering, roof AC எல்லாமே சார் வண்டியில். புது வண்டி எப்படி இருக்குமோ அது மாதிரி சார். சார் இன்னைக்கு மார்க்கெட்டுன்னு பார்த்தா நான் வாங்கினா ஒரு 2 லட்சம் வாங்கலாம். 1,85,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அதை உடச்சி வாங்கி தரேன். வண்டினா வண்டி 100க்கு 100, நாலு டயரு, சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த எடுத்து போங்க சார். வாங்க, நான் சொல்லுவேன் தான். இன்னைக்கு பாருங்கள், ஒரு வேகனர் ஒன்று கொடுத்தேன் சார். அந்த ப்ளூ கலர் ஒன்று வேகனர் போட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 போட்டேன். 1,25,000 கொடுத்தேன். ஷாப் அந்த ஷோல்டர் வீடியோ போடுறேன் பாருங்க. நான் சொல்கிறது தான் ஒன்று. கிட்ட வாங்க, பணத்தை கண் எப்பவுமே நல்லா போச்சு, பணத்தை கண்ணில் எண்ணின்னு வாங்க சார். அப்போ காட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க சார். எல்லாரும் கஷ்டம் நஷ்டம் இருக்குது, அது கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பாருங்கள், 1,40,000க்கு ஆகும். கிட்ட வாங்க, பேசுறதுல 11 மாடலு. இந்த வண்டி பாருங்கள், டாடா இண்டிகா, இண்டிகோ இது சூப்பராக இருக்கும். 2010 11 ரிஜிஸ்டரு, 1.10 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, 1,10,000க்கு ஆகும். 2010 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட், அசன்ட் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பாருங்க, ஜைலோ செம்மையா வண்டி சார். இது ஒரு ஜைலோ இருக்குது, இன்னும் ரெண்டு ஜைலோ வந்து நாளைக்கு வருது. மொத்தம் புதன் வந்து நாலு ஜைலோ வருது. இது வந்து 10 ரெண்டு ஓனரு. கஸ்டமர் 4.25 ரூபா, 4 ரூபாய் கேட்டு 3.90 நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, அதை உடச்சி ஒன்று கூட உடச்சி வாங்கி தரேன். 10 ரெண்டு ஓனரு. இதேமாரி 10 ரெண்டு ஓனர் ஒன்று கிரே கலர் ஒன்று இருக்குது. இதே 10 சில்வர் கலர் ஒன்று, ரெண்டு வண்டிக்குது. இது பாருங்க, i10 maroon colour, 2009 11ஆம் மாதம் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது வண்டி. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். 2 ரூபா கேட்டுக்கிறாங்க, கிட்ட வாங்கி தரேன். இந்த வண்டி பாருங்க, 2012 மாடலு, ரெண்டு ஓனர், ஈகோ பாருங்க சார், செம்மையாக சார். பாடியில் தெளிவாக, சஸ்பென்ஸ், சீட்டு கவர் எல்லாமே நல்லா இருக்கும். கஸ்டமர் 2.10 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். அவங்க 2000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க, 2.10 ஃபைனல் நிற்கிறாங்க.
இந்த வண்டி பாருங்கள், ஒரு 90 ரூபாய்க்கு ஆகும் இண்டிகோ. இந்த வண்டி பாருங்கள், ஜன் எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 கேட்குறாங்க. இந்த இண்டிகா பாருங்கள், செம்மையாக இருக்கா, 90 ரூபாய் கேட்குறாங்க சார். 2007 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, 12ல் ரிஜிஸ்டர் இருக்குது, 90 ரூபாய் கேட்குறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 85 ரூபாய் கேட்குறாங்க அந்த இண்டிகாவும், அதுவும் 8-9 ரிஜிஸ்ட்டு. அதே மாதிரி ஸ்கார்பியோ இருக்குது, 3.10க்கு ஆகும். அந்த வண்டி அசன்ட் வந்து ஒரு 75 ரூபாய்க்கு ஆகும். நல்லா இருக்கும் சார் வண்டி, விட்றாதீங்க. நிறைய வண்டி இங்கே வந்து தரேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை நம்பி வராங்க சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன ஊர், தருமபுரியில ஒருத்தர் வந்தாங்க. அது ஒருத்தர் பார்க்கா தென்காசின்னு 2 பேர் வந்தாங்க சார். நேற்று தென்காசி குத்தமிச்ச வண்டியை, ரொம்ப தங்கமான கொண்டு இன்னைக்கு கூட தென்காசி ஒருத்தர் குத்தமிச்ச வண்டியை பாவம் சத்திரம்னு சொல்லிட்டு வந்து சார். நம்மகிட்ட வரானாக்கா ஒரு ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியுங்களா? நம்ம ஒரு ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களா? நம்ம இருக்கிற பொருளை சொல்லி கொடுப்பேன். நம்மளை ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குது இப்படி இருக்குது சொல்லில பந்தாய் ஜோலி வச்சுக்காது. நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா நல்லா சொல்லிடுவா. தான் நல்லா இருக்குது நல்லா இருக்குது சொல்லி நல்லா நல்லா சொல்லி அனுப்பிச்சிடுவேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா ஜம்முன்னு இருக்கும். இங்கே பார்த்தா ஒரே தண்ணியாக இருக்குது சார். மழை சார், சரியான மழை சார். வர தண்ணி பாருங்கள் பாருங்க. நேற்று வந்து ஒரு சேலத்துலேருந்து வண்டி ஏற்று மாதிரி அண்ணன் ஒருத்தர் ஏற்று மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் தானே வார வாரம் பண்ணுறது வந்து என்னென்ன ஒரு 1000 கொடுத்தாரு. நம்ம ஹரிகரன் பார்த்தது, இந்த ஹரிகரன் நல்லா பேசணும், அவருக்கு ஒரு 500 கொடுத்தாப்புல. ஒரு பாசமாக அன்பாக கொடுக்குது. நான் வானானா கூட கையை இழுத்து பிடிச்சி கொடுத்துட்டு போகிறாரு ஹரிக்கு. ஆனால் வானா அங்கிள் வானா அங்கிள்ன்றான். ஒரு ஆசை டேய் குரன்னு. உண்மையாக சொல்கிறேன் நானா, நான் வந்து சொந்த பந்தம்னு பார்த்தேன் உங்களை தான் நான் சொந்த பந்தமாக நினைக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் பொண்ணுக்கோ எங்கள் பையனுக்கோ இல்லைன்னா எதனா ஒன்று எங்கள் ஃபங்க்ஷன் நினச்சேன் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நான் கூப்பிடுவேன். நான் எனக்கு சொந்தக்காரெல்லாம் வேஸ்ட்டாக, எனக்கு தேவையே தேவைண்ணா, நீங்கள் தானே சொந்தம். சத்தியமாக சொல்கிறேண்ணா, நான் கெட்டு போய் நான் கெட்டு நடுத்தரு வந்தால் போகிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாள் நான். நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதுண்ணா. அது ஒன்று மட்டும் நான் மனசில் வச்சு நான் வாழ்கிறேன் வாழ்க்கை. நீ கூட சொல்கிறேன் பாருங்க, என்னை நம்பி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டீங்க, என் சொந்த எதிர்க்க வந்து என்னை பெருமைப்படுத்தி விட்டீங்க நீங்கள். அதுக்கோசம் உங்களுக்கு இறங்கி இறங்கி இனிமேல் பெரிய வண்டி சின்ன வண்டி கம்மி கம்மியாக எடுத்து கொடுப்பாரு. எல்லாருமே எத்துமே ஆசையாக பயன்படணும், எல்லாரும் எத்துமே ஜாலியாக ஓட்டணும். எங்கள் அக்கா தங்கச்சி எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே, எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா அத்தா எல்லாருமே ஒருத்தர் விடாது, எல்லாம் சொந்த பந்தம் எல்லாருமே வந்து கமிஷன் கொடுத்துட்டு வேணாம் எனக்கு. நீங்கள் கம்மி கம்மியாக எடுத்து போனா ஒரே ஆசைண்ணா, நீங்கள் நல்லா இருக்கணும்னா ஒரே வார்த்தை தானா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆதங்கத்தில் பேசுகிறேன் நான், அறிவியல் பேசுகிறேன், ஆதங்கத்தை பேசுகிறேன் தானா. என்ன நான் கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சுருந்தாண்ணா, 10 வருஷம் 5 வருஷம் தெரியலையா சரவண? இன்றைக்கி வந்து ஒரு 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 வருஷத்தில் வந்து இன்னைக்கு சரவணன் பெரிய ஆள்ண்ணா. அவங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ அன்பா 4 வார்த்தை பேசி பாருங்க, நம்ம நல்லா இருப்போம். சொந்த பந்தம்லாம் வேஸ்ட் தானோ, எல்லாம் ஏமாற்றி நடுத்தருட்டும் போகிற ஆள்ண்ணா. இன்னொன்று சொல்கிற பாரு, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ.
இன்னும் சொல்ல பாருங்க, விரோதி மட்டும் மன்னிச்சு ஏற்றுடுங்க, துரோகம் பண்ணுற மட்டும் ஏற்றுக்க ஏற்றுக்காதீங்க. விரோதி கூட மன்னிச்சு ஏற்றுங்க, துரோகம் மட்டும் ஏற்றுக்க ஏற்றுக்காதீங்க. விரோதி துரோகி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட இருக்கிறவனே விரோதி, துரோகி அவன் தான். அதனால் யாரையும் பண்ண, உன் மனசுக்கு என்ன படுது செய், உன் மனசுக்கு என்ன படுது மட்டும் செய்யணா. அதை தான் சொல்லுவேன் நான். உன் மனசுக்கு என்ன படுது செய். என்கிட்ட கூட நான் நல்லா இருந்தா எடுத்துமாண்ணா, நல்லா இருந்தா வேணா விட்டுருண்ணா. நோ யாருன்னா சொல்ல சொல்லுண்ணா, இந்த சரவணன் வந்து வண்டி எடுத்து வித்துடுண்ணா. இது வரைக்கும் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் நான் இங்கேருந்து போகிற வரைக்கும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஆனால் நல்ல மாதிரி வீட்டுக்கு போயிட்டேண்ணா, என் கஸ்டமர் எல்லாம் சொல்லுண்ணா, போகிற வரைக்கும் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஃபோன் பண்ணா நல்ல மாதிரி போயிட்டேண்ணா. காசு விற்றுற ஜோல் போட்டேன்னா நம்பிக்கை கிடையாது. நான் கெட்டு போனால் நீ நல்லா நினைக்கிறாரு. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். என்றைக்கு பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.